இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
உயர் மின் அழுத்தத்தால் பற்றி எரிந்த மின்மாற்றி, போராடி அணைத்த தீயணைப்பு வீரர்கள். புதுச்சேரி காவல்துறை சார்பில் நடைபெற்ற பீச் வாலிபால் போட்டி, இளைஞர்களை போதை பழக்கத்திலிருந்து மீட்க நடவடிக்கை. 72 அடி உயர பிரத்யங்கரா காளிக்கு 1008 பால் தயிர் அபிஷேகம் உலக நன்மை வேண்டி நடைபெற்றது. புதுச்சேரியை அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள உலகிலேயே மிக உயரமான 72 அடி மகா பிரத்யங்கரா காளி கோவிலில் உலக நன்மை வேண்டி அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்திக்காக 1008 லிட்டர் தயிர், பால் உள்ளிட்ட 108 அபிஷேக பொருட்களை கொண்டு இடைவிடாது 24 மணி நேரம் நடைபெற்ற அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் உலகிலேயே மிக உயரமான 72 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளி கோவில் அமைந்துள்ளது. இங்கு 16 அடி உயர ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் சன்னதியும் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் அக்னி வெயிலின் கோரத்தாண்டவத்திலிருந்து மக்களை காத்ததற்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் வெயிலின் தாக்கம் குறைந்து மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் உலக நன்மை வேண்டியும் அக்னி வெயில் நிறைவடையும் நாளன்று 24 மணி நேர இடைவிடாது தொடர் அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் 24 மணி நேர இடைவிடாது தொடர் அபிஷேகம் ஆலய பீடாதிபதி நடாத்தூர் ஜனார்த்தன சுவாமிகள் தலைமையில் அதிகாலை 5 மணிக்கு துவங்கி நாளை புதன்கிழமை காலை 6 மணி வரை தொடர்ந்து நடைபெறும். இதில் 1008 லிட்டர் தயிர், பால், 1008 கிலோ வண்ண மலர்கள், 1008 இளநீர், 1008 எலுமிச்சை பழம் மற்றும் 108 லிட்டர் தேன், 108 லிட்டர் எண்ணெய், பன்னீர் கரும்பு சாறு, நெய், கங்கை நீர் மற்றும் 108 கிலோ மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட 108 அபிஷேக பொருட்களை கொண்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு காளியை தரிசனம் செய்தனர்.
இளைஞர்களை போதைப் பழக்கத்திலிருந்து வெளிக்கொணர்வதற்காக புதுச்சேரி காவல்துறை சார்பில் நடத்தப்பட்ட பீச் வாலிபால் போட்டியில் ஏராளமான இளைஞர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் பயன்படுத்துவதை தடுக்க சமீப காலமாக காவல்துறையினர் பல்வேறு அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்களை கைது செய்து வருகின்றனர். மேலும் போதைப் பழக்கத்திலிருந்து அடிமையான மாணவர்களை மற்றும் இளைஞர்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் வழங்கப்பட்டும் வருகிறது. இருப்பினும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய சட்ட நடவடிக்கைகள் மட்டுமே போதாது என்பதற்காக புதுச்சேரி மாநில காவல்துறை மிஷன் இளமை என்ற திட்டத்தை தொடக்கி போதைப் பொருட்களை விற்பனை செய்ததால் சிறைக்கு சென்று வெளியில் வந்த இளைஞர்களின் தீய செயல்பாடுகளை திசை திருப்பும் முயற்சியாகவும் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து விடுபட்டு சகஜ நிலைக்கு திரும்புவதற்கு ஏதுவாக பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு காவல்துறை அதிகாரிகளை பரிசுகளை வழங்கி உற்சாகப்படுத்துவது ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கும் முயற்சியாக செயல்பட்டு வருகின்றனர். இந்த வகையில் பாண்டி மெரினா கடற்கரையில் பீச் வாலிபால் போட்டிக்கு புதுச்சேரி காவல்துறை ஏற்பாடு செய்திருந்தது. இப்போட்டியில் வேலையில்லாத இளைஞர்கள், திறமையுள்ள விளையாட்டு வீரர்கள், பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தியவர்கள், சிறார் குற்றவாளிகள், குற்றப்பதிவேடுகளில் உள்ள இளைஞர்கள் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்று விளையாடினர். இந்த போட்டியை டிஜிபி சீனிவாஸ் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உள்துறை செயலர் கேசவன், ஐஜிபி அஜித்குமார் சிங்காலா, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியில் உயர் மின்னழுத்தம் காரணமாக மின்மாற்றி வெடித்து தீ விபத்து ஏற்பட்டதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. புதுச்சேரி கடலூர் பிரதான சாலையில் உள்ள முதலியார்பேட்டை பகுதியில் காவல் நிலையம் மற்றும் நகராட்சி அலுவலகம் அமைந்துள்ள வாயிலில் மின்துறை மூலம் மின்மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரவு சுமார் 9 மணியளவில் அதிக சத்தத்துடன் திடீரென மின்மாற்றி வெடித்து தீப்பிடித்து எரிய துவங்கியது.
இதனை கண்ட முதலியார்பேட்டை போலீசார் உடனடியாக அவ்வழியாக வந்த வாகனங்களை மாற்றுப்பாதையில் செல்ல அறிவுறுத்தி தீயணைப்புத்துறைக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் மின்துறை ஊழியர்கள் உதவியுடன் அப்பகுதியில் மின்சாரத்தை துண்டித்து மின்மாற்றி மீது தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைத்தனர். இதனால் பெரும் விபத்து அப்பகுதியில் தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் நடத்திய விசாரணையில் உயர் மின்னழுத்தம் காரணமாக மின்மாற்றி வெடித்து தீப்பற்றி எரிந்துள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் அறிவிக்கப்படாத மின்வெட்டால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளதாகவும் தொழிற்சாலைக்கு மின்சாரம் விநியோகிப்பதில் முன்னுரிமை காட்டும் ஆட்சியாளர்கள் பொதுமக்களுக்கு மின் விநியோகம் செய்யாமல் அலட்சியம் காட்டுவதாக மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து இன்று மாநில காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வைத்திலிங்கம், புதுச்சேரியில் பள்ளி தேர்வுகள் முடிந்து மேல்நிலைப் பள்ளிகளில் சேர சான்றிதழ் பெற வருவாய்த்துறைக்கு வரும் மாணவர் பெற்றோர் அலைக்கழிக்கப்படுகின்றனர். இதற்கு காரணமான வருவாய்த்துறையில் பணியாளர்கள் பற்றாக்குறையை போக்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. உயர்நிலை பள்ளி படிக்கும் போது வாங்கியுள்ள சான்றிதழ் மேல்நிலை பள்ளி படிக்கும் போது வேறு சாதி சான்றிதழ் கேட்பது என்ன விதத்தில் நியாயம்? அதற்குள்ளாக சாதி மாறிவிட முடியுமா என கேள்வி எழுப்பிய அவர், மாணவர்களை அலைக்கழிக்காமல் சான்றிதழ்களை வழங்க வேண்டும் என்றும், சான்றிதழ் பெறுவதற்கான காலக்கெடுவை ஜூன் 10ஆம் தேதி வரை நீட்டிக்க வேண்டும் என்ற அவர், இது முதலமைச்சரின் துறை, ஆனால் இந்த துறையை அவரால் கவனிக்க முடியவில்லை என்றால் வேறு ஒரு அமைச்சரிடம் கொடுத்துவிடலாம் என்ற அவர், புதுச்சேரியில் அறிவிக்கப்படாத மின்வெட்டு அதிகரித்துள்ளது. மேலும் மின் பற்றாக்குறை அதிகம் உள்ளது. தொழிற்சாலைக்கு மின்சாரம் விநியோகிப்பதில் முன்னுரிமை காட்டுகின்ற ஆட்சியாளர்கள் பொதுமக்களுக்கு மின் விநியோகம் செய்யாமல் ஆட்சியாளர்கள் அலட்சியம் காட்டுகிறார்கள் என குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் இன்னும் விற்பனை செய்து கொண்டுதான் உள்ளனர். போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுகிறது என்ற உண்மையை ஆட்சியாளர்கள் ஒத்துக்கொண்டுள்ளனர். இதுவரை பெரிய வியாபாரிகள் யாரும் கைது செய்யப்படவில்லை. போதை வியாபாரத்தில் போட்டி காரணமாக பல கொலைகள் நடந்துள்ளது. போதைப் பொருள் விற்பனையில் காவல்துறைக்கு தொடர்பு உள்ளது என்ற அவரிடம் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில், ராமர் கோவில் இருக்கும் அயோத்தி தொகுதியிலேயே பாஜக தோற்பது உறுதி. மோடியின் பக்கத்தில் பலராமர் இல்லை, அவர் இந்தியா கூட்டணியின் பக்கம்தான் இருக்கிறார். 170 இடங்களுக்கு மேல் பாஜக வெல்லாது. கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார். காலாப்பட்டு தொகுதியில் உயர் மின்னழுத்த புதைவட மின்பாதை அமைக்கும் பணிக்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அடுத்த சின்ன காலாப்பட்டு பகுதியில் உள்ளது ஆலமரத்து வீதி. இந்த வீதியின் இருபுறமும் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர்.
10 அடி அகலம் கொண்ட இந்த வீதிதான் கடற்கரையில் உள்ள சொகுசு விடுதிக்கு செல்லும் பிரதான சாலையாகும். மிகவும் குறுகிய சாலை என்பதால் வீட்டு வாசலில் இருசக்கர வாகனத்தை கூட நிறுத்த முடியாத அளவிற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்பதை அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் கடற்கரையில் உள்ள சொகுசு விடுதிக்கு செல்வதற்காக ஆலமரத்து வீதி வழியே உயர் மின்னழுத்த புதைவிட மின்பாதை அமைக்கும் பணிக்கான பள்ளம் தோண்டப்பட்டது. இதற்கு அந்த பகுதி மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து, ஆலமரத்து வீதி என்பது 10 அடி அகலம் கொண்ட குறுகிய சாலை. இந்த சாலை கீழே தான் குடிநீர் குழாய், கழிவுநீர் குழாய் அனைத்தும் செல்கிறது. இதே வழியில் மீண்டும் உயர் மின்னழுத்த புதைவிட மின்பாதை அமைத்தால் இங்கு உள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்று கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். பொதுமக்கள் எதிர்ப்பால் மின்பாதை அமைக்கும் பணி நிறுத்தப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து அப்பகுதிவாசிகள் கூறும்போது, கடந்த 2007ஆம் ஆண்டு உயர் மின்னழுத்த புதைவிட மின்பாதை பணி துவக்கப்பட்டது. அந்த திட்டம் தோல்வியடைந்ததால் மீண்டும் தற்போது தனியாருக்கு சாதகமாக இந்த பணியை தொடங்குகிறார்கள். இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். எனவே உடனடியாக இந்த திட்டத்தை நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் போராட்டத்தை மேற்கொள்வதாகவும் தெரிவித்தனர். கோர்க்காடு புஷ்பகாந்தி ஆதரவற்றோர் இல்லத்தில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மே 28 உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜயின் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் புதுவை மாநில செயலாளர் சரவணன் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழக பிரமுகரும் பவித்ரா வெல்டிங் ஒர்க்ஸ் நிறுவனருமான ராஜவேலு ஏற்பாட்டில் கோர்க்காடு புஷ்பகாந்தி ஆதரவற்றோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வில்லியனூர் தொகுதி தலைவர் பூக்கடி பிரபு கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அன்னதானத்தை வழங்கினார். நிகழ்ச்சியில் மங்களம் தொகுதி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அஜித், ஜில்லா விக்கி, போக்கிரி வேலு, பார்த்தசாரதி சிவராமன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் அக்னி நட்சத்திர பூர்த்தியையொட்டி நடைபெற்ற 1008 இளநீர் அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் அக்னி நட்சத்திரம் தொடங்கிய நாள் முதல் வெப்பத்தின் தாக்கம் வழக்கத்துக்கு மாறாக அதிகரித்து இருந்தது. இதனால் பொதுமக்கள் பகல் நேரங்களில் வெளியே வர முடியாமல் வீட்டிலேயே முடங்கியிருந்தனர். இதனிடையே அக்னி வெயில் இன்று முடிவடைய உள்ள நிலையில் புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் அக்னி நட்சத்திர பூர்த்தி பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்கவும் மழை வேண்டியும் உலக நன்மை வேண்டியும் நடத்தப்பட்ட இந்த பூஜையில் 1008 இளநீர் கொண்டு மூலவர் விநாயகருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பிள்ளைச்சாவடி சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காசநோய்க்கான தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் பிள்ளைச்சாவடி சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காசநோய்க்கான தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது.
இம்முகாமிற்கு தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கிராமப்புற செவிலியர் சரளா ராணி வரவேற்புரையாற்றினார். இம்முகாமில் சுகாதார உதவியாளர் மதிவாணன் பொதுமக்களிடையே காசநோய் தடுப்பூசியின் முக்கியத்துவம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். கிராமப்புற செவிலியர் சித்ரா முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் ஜெயமாலினி மற்றும் அனிதா சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமிகளின் 187ஆம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமிகள் தேவஸ்தானம் உள்ளது. இங்கு சித்தானந்த சுவாமிகளின் 187ஆம் ஆண்டு குரு பூஜை பெருவிழா நடைபெற்றது. முன்னதாக கலச பிரதிஷ்டை, பூர்ணாஹீதி, தீபாராதனை, சுவாமிக்கு மகா அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு மூலவர் வண்ண மலர்கள் மற்றும் பழங்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. குரு பூஜையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
போங்க போங்க போங்க, நிக்காதீங்க, போயினே இருங்க.
உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு காலாப்பட்டு தொகுதி கருவடிக்குப்பம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மதிய அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழகத்தின் தலைவர் ஐயனார், துணைத் தலைவர் ரமணன், துணை செயலாளர் சிவா, பொருளாளர் ஹரி, துணை பொருளாளர் கிஷோர் மற்றும் மன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களுக்கு உணவு வழங்கினர். வில்லியனூர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ஆசைமணி பிறந்தநாள் விழாவையொட்டி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ஆசைமணி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து முதல்வரிடம் பிறந்தநாள் விழா காணும் ஆசைமணி ஆசி பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் செந்தில்குமார், நிரஞ்சன்குமார், சிவா, சுகுமார், ஐயப்பன், குணா, மணிகண்டன், நண்பர்கள், உறவினர்கள், பல்வேறு கட்சியின் பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தியும் பூச்செண்டு பழக்கூடை வழங்கியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வில்லியனூர் பகுதியில் பூக்கடை பிரபு தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயின் அறிவுறுத்தலின்படி பட்டினியில்லா உலகத்தை ஏற்படுத்த வேண்டும், அனைவருக்கும் உணவு கிடைத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி உலக பட்டினி தினமான இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டதற்கு இணங்க மே 28 உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜயின் சொல்லிற்கிணங்க பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் மற்றும் புதுவை மாநில செயலாளர் சரவணன் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி வில்லியனூர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் பூக்கடை பிரபு தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் அடையாள அட்டையை உறுப்பினர்களுக்கு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அருண், ராஜவேல், பாலா, பிரேம், மணி, சிவராமன், மிஷால், ஜமால், வசந்த், ஜில்லா விக்கி, அஜித், சுசீந்திரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை அருகில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரியில் அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுவை மகிளா காங்கிரஸ் சார்பில் புதுச்சேரி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை அருகில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் தொகுதி தலைவி ராணி ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியை மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தொகுதிகளின் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 20,000க்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை விருந்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் உலக பட்டினி தினத்தையொட்டி புதுச்சேரி மாநில வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் விஜய் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் இலவசமாக அன்னதானம் வழங்கினர். இதனிடையே தூய இருதய ஆண்டவர் கோவில் வளாகத்தில் நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை புதுச்சேரி விஜய் மக்கள் இயக்கத்தின் மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் 6 வகையான சாதம் வழங்கப்பட்டது. இதேபோல் புதுச்சேரியில் உள்ள 23 தொகுதிகள் மற்றும் காரைக்காலில் உள்ள 5 தொகுதிகள் என 28 தொகுதிகளிலும் விஜய் ரசிகர்கள் தொகுதிக்கு 20,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
உயர் மின் அழுத்தத்தால் பற்றி எரிந்த மின்மாற்றி, போராடி அணைத்த தீயணைப்பு வீரர்கள். புதுச்சேரி காவல்துறை சார்பில் நடைபெற்ற பீச் வாலிபால் போட்டி, இளைஞர்களை போதை பழக்கத்திலிருந்து மீட்க நடவடிக்கை. 72 அடி உயர பிரத்யங்கரா காளிக்கு 1008 பால் தயிர் அபிஷேகம் உலக நன்மை வேண்டி நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.